இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது eduquest. இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். எதுக்குன்னா நம்ம கோர்ஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். இவங்கக்கிட்ட என்ன மாதிரி கோர்சஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஷேர் மார்க்கெட்டிங் இதை பற்றிலாம் இவங்க இதில் ச சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான கோர்சஸை இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் நம்மளுடைய தனித்துவமான ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுக்கு இது ரொம்பவே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி பயனடைங்க. இது அவங்க தான் நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது. Okay, thank you.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
ஒரு நாள் யமதர்மராஜா அவங்க விஷ்ணு பகவானை தரிசனம் பண்ணதுக்காக போய்கிட்டு இருந்தாங்க. அப்போது போகிற வழியில் ஒரு அழகான குருவியை பார்த்தாங்க. அந்த குருவி ரொம்ப அழகாக இருந்துச்சு. யமதர்மராஜா தன்னை பார்க்குறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த குருவி பயத்தில் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அப்போது அங்கே வந்த கருடன், ஏன் நீ இவ்வளவு நடுங்குற அப்படின்னு கேட்டான். இல்லை, யமதர்மராஜா என்னைய பார்த்துட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், என்னோட ஆயுட்காலம் முடிய போகுது தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி பயத்தில் கருட பகவான்கிட்ட சொன்னிச்சு. கருட பகவானுக்கு அந்த குருவியை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. எவ்வளோ அழகான குருவி, சின்ன குருவி, இவ்வளோ பயத்தில் நடுங்குதே, சரி நம்ம இதை எப்படியாவது பத்திரமா யமதர்மராஜா கண்ணில் பட்டாதானே இதுக்கு ஆபத்து, அதனால் பத்திரமா நம்ம எங்கேயாவது சேவ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆயிரக்கணக்கான தூரத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மலையோட முகட்டில் இருக்கக்கூடிய ஒரு குருவி கூட்டில் கொண்டு அதை வச்சுட்டாரு. இங்கே நீ பத்திரமா இருக்கலாம், நீ பயப்படாத, சரியா, யமதர்மராஜாவால் இப்போ ஒன்று ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பறந்து வந்துட்டார். விஷ்ணு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்த யமதர்மராஜா யமதர்ம ராஜா வந்தார். என்ன ஒரே யோசனையாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க. இங்கே இருந்த குருவி எங்கே அப்படின்னு தேடுறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, பல ஆயிரக்கணக்கான தூரத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பாம்பின் வாயில அந்த குருவி இறக்கணும்னு விதி இருக்குது, முடிய போகுது. அது எப்படி சாத்தியம்? அதான் யோசிச்சுட்டே வந்தேன், பார்த்தா அந்த குருவியவும் காணலை அப்படின்னு. இப்போதான் கருட பகவானுக்கு சங்கடமாக போச்சு. அச்சச்சோ, இங்கே இருந்த குருவியை நம்மெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சுட்டோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அதான் நினச்சேன், பாத்தியா அந்த வேலையை நீயே பண்ணியிருக்க. அப்போது விதிங்கிறது எப்போ எப்படி நடக்கும்னு முடிவு பண்ணினதை யாராலையுமே மாற்ற முடியாது அப்படின்னு. இது கருடருக்கும் ஒரு பாடமாக அமைஞ்சிச்சு, யமதர்ம ராஜாவுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதாவது பல ஆயிரக்கணக்கான தூரத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய மலையிலே இருக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு அந்த குருவி இரையாக வேண்டும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட விதி. அந்த விதி எப் யார் மூலமாக சாத்தியப்படுத்தணும் அப்படிங்கிறதும் விதி. அதுதான் இங்கே நடந்திருக்கு. இதுதான் விதியை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஆனால் விதியை மதியால் வெல்ல முடியும் என்ற விதி இருந்தால் மட்டுமே அதுவும் சாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த கதையை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி இந்த கதையை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி வேறொரு நல்ல கதையிலையோ இல்லை நல்ல கருத்துக்களிடையோ இல்லை வேற ஒரு நல்ல ஒரு தலைப்பில் உங்களை நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இதே மாதிரி நல்ல நல்ல கருத்துக்களையோ கதைகளையோ பாடல்கள் கவிதைகள் இதே மாதிரி கேட்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் நேரம் எடுத்து என்னோட இந்த காணொலியை கண்டதுக்கு. Thank you so much. Keep supporting me. Thank you. Bye bye.